Hi dears, welcome to Arusuvai Saral. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் வடவள்ளியில் லொக்கேட்டாக இருக்கிற 99 Mart ஷாப்பில் தாங்க இருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக நிறையா செராமிக் ஐட்டம்ஸும் அது மட்டும் இல்லாமல் நவராத்திரிக்காக நிறையா ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸும் உங்களுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம செராமிக் ஐட்டம்லேருந்தே போயிடலாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த டைம் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் எல்லாம் உங்களுக்கு பிளெயின் கலர்ஸில் வேணும்னாலுமே சிங்கிள் பீஸ் 99க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு கெப்பாசிட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். அதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பிரிண்டடில் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே எடுத்துக்கலாம். இதுலேயே நிறைய டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றுமே ரொம்ப யூனிக்காக இருந்ததுங்க. 149 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருது. உங்களுக்கு பிரிண்ட்ஸ்லேயே நிறையா கலெக்ஷன்ஸோட மாடல்ஸ் வந்துட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ப்ரைஸ்க்கு இருக்குங்க. இந்த பிளாக் அண்ட் ஒயிட் தீமில் வந்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா 169 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி டபுள் கலர் இருக்கிறது எல்லாமே 129 ரூபா வந்துட்டு வருதுங்க. அதுலேயே குட்டி குட்டி இந்த மாதிரி ப்ளூ தீமில் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே சிங்கிள் பீஸ் வந்து 99 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ரவுண்டாக செராமிக்கில் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே 199 ரூபாய்க்கு ரொம்ப கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. அதுலேயே உங்களுக்கு குட்டி சைஸ் வந்துட்டு வேணும், இருக்கிறதுலே சின்ன சைஸ் வேணும்னாலுமே 3 பீஸ் 99 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இந்த கலர்லாம் பாருங்கள், பார்த்த உடனே நிறைய பேர் எடுத்துருவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. சூப்பரான ஃப்ளோரசன் க்ரீன் கலரில் 299 ரூபாய்க்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் ஜாடிங்க. அதுலேயே குட்டி சைஸும் இருக்குது. 149 ரூபா வந்துட்டு வருது. இதுலேயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு பீங்கான்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் வேஸ் வந்து வச்சுருக்காங்க. ஃப்ளவர் வேஸ்லேயுமே உங்களுக்கு நிறையா மாடல்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 79 ரூபா தான் வந்துட்டு வருது. 69 ரூபாய்க்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. உண்டியல் எல்லாமே குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். 99 ரூபாய்க்கு இந்த மாதிரி பிக்கி பேங்க் எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. உண்டியல்லையுமே உங்களுக்கு நிறையா மாடல்ஸ் இருக்குது. இது பாருங்கள், குரங்கு ஷேப்பில், முயல் ஷேப்பில், கிளாக் ஷேப்பில் இந்த மாதிரியும் அவைலபிளாக இருக்குங்க. பீங்கான் ஜாடிலேயே நல்ல பெரிய சைஸ் ஜாடியெல்லாம் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே 349 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஜாடி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் வந்துட்டு இருக்குங்க. உங்களுக்கு சர்வ் பண்ணுறக்கு பீங்கானில் வந்துட்டு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் டைனிங்கில் வைக்கிறதுக்கு. அதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி பவுல்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கிரேவி எல்லாம் ஊற்றி வைக்கிறதுக்கு 229 ரூபா வந்துட்டு வருது. அதுலேயே குட்டி சைஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி பிளேட்ஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க. அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி டிஸ்பென்சர்ஸும் வந்து வச்சுருக்காங்க.
Hand wash dispensers எல்லாமே உங்களுக்கு செராமிக்கில் 129 ரூபாங்க. இதுலேயே உங்களுக்கு எவ்வளோ மாடல்ஸ் வந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இது 149 ரூபா வந்துட்டு வருது. அதுலேயே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இது எல்லாமே சோப் டிஸ்பென்சர்ஸ் தாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப அழகாக ஒரு பூ கூட ஷேப்பில் சூப்பராக இருக்குது. 99 ருபீஸ்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஜாடியெல்லாம் பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் பிரிண்ட்டோட தாங்க வருது. இது எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பிரிண்ட் இருக்கிற மாதிரி கலெக்ஷன். அதுலேயே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பு. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளூ தீமில் வந்துட்டு வேணும்னாலுமே இந்த இது 129 ரூபா வந்துட்டு வருதுங்க. அதுலேயே பெரிய சைஸு, சின்ன சைஸு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் வந்துட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னாலுமே 249 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு ஜாடியும் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஜாடியெல்லாம் வந்து முடிச்சிடலாம். ஏன்னா அதையே பார்க்குறக்கு எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஒவ்வொன்றுலையுமே புது கலெக்ஷன்ஸ் தாறுமாறாக இறக்கியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஷேடு கண்டிப்பாக எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. செராமிக்கில் ஜஸ்ட் 59 ருபீஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுலேயே உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும்னாலுமே 249 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க. அதில் இந்த ப்ளூலேயே ஒயிட் தீமோட வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே 2 பீஸ் 99 ரூபாய்க்கு இந்த ஒரு கலெக்ஷனும் அவைலபிளாக இருக்குது. ஷேப் ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் கலர்ஃபுல்லான செராமிக் ஐட்டம்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கோயம்புத்தூர் வடவள்ளியில் லொக்கேட் ஆகிருக்கிற 99 Mart ஷாப்பில் ரீசெண்டாக நிறைய வெரைட்டிஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு செக்ஷன் பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இதுலேயுமே இந்த ஒரு பீஸ் வந்து 99 ரூபா மட்டும்தாங்க. நல்ல பெரிய சைஸே 99 ரூபா தான். இந்த மாதிரி மல்டி கலர் வர்றது எல்லாமே 129 ரூபாய்க்கு கொஞ்சம் ஹெவியான குவாலிட்டியில் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி குட்டி ஜாடியெல்லாம் வேணும்னாலுமே 2 பீஸ் வந்து 99 ரூபாய்க்கு வந்து எடுத்துக்கலாம். கலரெல்லாம் வேண்டாம், பிளெயினாக வேணும்னாலுமே பிளெயின்லேயுமே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸோட வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்குது. பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. செராமிக்கில் மட்டுமே பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. அதுலேயே இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல்ஸ் எல்லாமே 2 பீஸே வந்து 99 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. செராமிக்லேயே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கப்ஸ் எல்லாமும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே நல்ல கலர்ஃபுல்லான வெரைட்டிஸ் எல்லாமே இந்த ஒரு செக்ஷனில் இருக்குங்க. அதுலேயே உங்களுக்கு மக் மாடலில் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே குட்டி மக்ஸு, இந்த மாதிரி குட்டி மக் மாடல்லையுமே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துட்டு வச்சுருக்காங்க. இங்கே ஃபுல்லாமே அதில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுவும் குக்கிங் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் நம்ம வந்துட்டு டிஸ்பிளேக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஜஸ்ட் 39 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயே உங்களுக்கு எவ்வளோ குட்டி குட்டியாக க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். யூடியூப் சேனலுக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்துட்டு இல்லை. நம்ம வீட்லேயே நம்ம சாஸ் எல்லாம் வந்துட்டு சர்வ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஐட்டம் எல்லாம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். பார்க்குறக்கே ரொம்ப யூனிக் அண்ட் க்ரியேட்டிவாக வந்துட்டு இருக்குங்க. 39 ரூபாய்க்கு இந்த ஒரு பீஸ் அவைலபிளாக இருக்குது. இது நிறையா டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வந்துட்டு இருக்குங்க.
இந்த மக்கெல்லாம் பார்க்குறக்கே ரொம்ப கிளாஸியாக இருந்தது. இதுவும் 39 ருபீஸ்க்கு இந்த ஒரு கலெக்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு செராமிக்கில் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டி மக்ஸு, இது நம்ம வந்துட்டு ஜாடி ஷேப்பில் பார்த்தோம். அதுலேயே இந்த மாதிரி மக் ஷேப்பில் 2 பீஸ் வந்து 99 ரூபாய்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமும் பார்த்துட்டிங்கனாலுமே நல்ல பெரிய சைஸ் ஜாடிஸ் தாங்க. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா 299, 399 இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸ்குள்ளேயே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். மேலே நம்ம பார்க்குறது எல்லாமே பெரிய சைஸ் இருக்கிறதுலே பெரிய சைஸில் ஃப்ளவர் பாட் வெரைட்டி. உங்களோட கார்டன்லலாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பூத்தொட்டியும் வந்துட்டு வச்சுருக்காங்க. பிளெயின்லேயும் இருக்குது, கலர்லேயும் இருக்குது. இந்த ஒயிட் கலர் பெருசு பார்த்துட்டிங்கன்னா 439 ரூபா வருதுங்க. பூத்தொட்டி கலெக்ஷன்ஸ்லையுமே உங்களுக்கு எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. உண்டியல்லையும் பார்த்துட்டிங்கன்னா நிறையா மாடல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒரு வீடு ஷேப்பில் இருக்கிற மாதிரி ஒரு உண்டியல் வெரைட்டி தான். அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் குட்டி குட்டி சக்குலன்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு பிளான்ட் பாட்ஸ் தான். பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு பாட் தான். இந்த செக்ஷனில் நம்ம பார்க்குறது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் உங்களுக்கு பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்கு செராமிக்கில் பாட் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு செக்ஷனில் நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ டிசைன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இங்கே மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸில் புத்தா தீமில் பிளான்ட்ஸ் எல்லாம் ஏதாவது வைக்கிறீங்க அப்படின்னா அதுலேயுமே உங்களுக்கு சைஸ் வைஸ் கலர்ஸும் இருக்குது, பிளெயினும் இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப க்யூட்டான பவுல்ஸுங்க. செராமிக்லேயே பவுல் வெரைட்டிஸ் தான். இதெல்லாம் சிங்கிள் பீஸ், உங்களுக்கு சிங்கிள் பீஸ்லேயும் இருக்குது, டபுள் பீஸ்லேயும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்துட்டிங்கன்னா 2 பீஸ் வந்து 99 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி மக் ஷேப்பில் உங்களுக்கு சூப்பெல்லாம் குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே சிங்கிள் பீஸ் வந்து 99 ரூபாய்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பிளான்ட் பாட்டு ஒரு டை ஷேப்பில் இருக்குது. டைஸ் நம்ம போட்டு விளையாடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஷேப்பில் இருக்குது. 119 ரூபா வந்துட்டு வருது. உங்களுக்கு நம்ம பிளான்ஸுக்கு யூஸ் பண்ணுற பாட்டுமே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு பல்க் சைஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இந்த டைம் செராமிக்கில் புது லான்ச்சஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேரெக்டாக வந்து மட்டும்தாங்க நீங்கள் எடுத்துக்க முடியும். ஆன்லைன் வந்துட்டு அவைலபிளாக இல்லை. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொலு சீசன்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு குட்டி குட்டி சாமி உருவங்கள்லாம் வைக்கிறீங்க அப்படின்னாலுமே எல்லா உருவங்களுமே உங்களுக்கு செராமிக்கில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா சாமி உருவங்களும் உங்களுக்கு வந்து செராமிக்லேயே வந்துட்டு வச்சுருக்காங்க. அடுத்து வரக்கூடிய கொலுக்காக பார்த்துட்டிங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லேயும் நிறையா புது கலெக்ஷன்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எக்கச்சக்கமான மாடல்ஸ் உங்களுக்கு பிளாஸ்டிக்லேயும் அவைலபிளாக இருக்குங்க. மெயினாக உங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் என்னென்ன மாதிரி புது ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அடுத்து இங்கே நம்ம பார்க்குறது எல்லாமே கொலுவுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு நிறையா ப்ராடக்ட்ஸ் பார்த்துட்ருப்பீங்க. அதுவும் காம்போ ஆஃபர்லேயே கிடைக்குதுங்க. இதெல்லாமே உங்களுக்கு 3 பீஸ் செட்டு வருது. எவ்வளோ பெரிய சைஸ் இருக்குன்னு பாருங்கள். 3 பீஸ் செட்டே 99 ரூபா மட்டும்தான். அதில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 4 to 5 colours வரைக்குமே உங்களுக்கு கிடச்சிருங்க. இது எல்லாமே உங்களுக்கு அதாவது ஸ்டோரேஜ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி கண்டெய்னர்ஸ் தான். அடுத்து நம்ம இங்கே பார்க்குறது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு பொருள் கொடுத்தாவே உங்களுக்கு அவ்வளோ ஒர்த்தாக இருக்கும். 129 ரூபா வந்துட்டு வருது. நல்லா ஒரு ஹெவியான ஏர்டைட் லாக் இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ். அதுலேயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ், நம்ம பார்க்குற ஒவ்வொரு பொருள்லையுமே கலர்ஸ் வந்துட்டு இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்கக்கூடிய பவுல் தாங்க.
டபுள் பவுல் வந்துடும்.
2 பீஸ் செட்டு வருதுங்க. இது 2 பீஸ் செட்டே வந்துட்டு 99 ரூபா தான். இதுலேயுமே கிட்டத்தட்ட 4 to 5 colours வரைக்குமே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இல்லை அதுலேயே உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே 2 பீஸ் 99 ரூபாய்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது.
இந்த மாதிரி
இந்த டைம் நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் உங்களுக்கு ஸ்டோரேஜ் எல்லாமே லான்ச் பண்ணியிருக்காங்க.
இதில் 4 பாக்ஸ் வந்துடும்.
இது உங்களுக்கு 4 பீஸ் செட்டு வருது. இங்கே இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கும். சைஸ் வைஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. 4 பீஸ் செட்டு 129 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. அதுலேயே பார்த்துட்டிங்கனாலுமே உங்களுக்கு ஒரு குட்டி சைஸுங்க.
இது ஒரு மாடலுங்க.
ஓகே, உங்களுக்கு
சரி, 3 பீஸ் செட்டா எழுதிக்கிற சொல்லி சொல்லி
4 பீஸ்.
ஓகே 4 பீஸ் செட்டுங்க. 139 ரூபாய்க்கு உங்களுக்கு 4 பீஸ் செட்டே வந்துட்டு வந்துடுது. அதுலேயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரே டைப்பில் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே 139 ரூபாய்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது.
இது ட்ரே மாதிரி Starting rate
okay, இதுலேயுமே உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும்னாலுமே எடுத்துக்கலாம். பெரிய சைஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க.
199லேயும் இருக்குது.
ஓகே, 199 ரூபா. இது பார்த்துட்டிங்கன்னா 299 ரூபா வந்துட்டு வருது. உங்களுக்கு டபுள் கலரில் மட்டும் வேணும் அப்படின்னாலுமே இது வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த செக்ஷனில் நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாமே அதில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் தான். சைஸ் வைஸ் உங்களுக்கு வந்து கிடச்சிருங்க. பெரிய சைஸ் வரைக்குமே உங்களுக்கு இந்த ஒரு மாடலில் வந்துட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாமும் பார்த்துட்டிங்கன்னா ஸ்டோரேஜ்க்கு ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் உங்களுக்கு 2 பீஸ் வந்துட்டு 3 பீஸ் வந்து 99 ரூபா வந்துட்டு வருதுங்க. தாராளமாக ஒரு சூப்பர் குவாலிட்டி, நல்லா ஹெவியாக இருக்குது இது குவாலிட்டி. 3 பீஸ் 99. இதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் வந்துட்டு இருக்குது. அதில் உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும்னாலுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு 2 பீஸ் வந்து 99 ரூபாய்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க.
கீழே
இந்த டைம் ஸ்டோரேஜில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் கொலுக்கெல்லாம் ரிட்டன் கிஃப்ட் வந்து கொடுக்குறீங்கன்னா ரொம்ப வேர்த்தாகவே கொடுத்துக்கலாங்க. சிங்கிள் பீஸ் 99ங்களா?
இது அப்படியே செட்டு.
அப்படியே வா, 6 பீஸே வந்து 99 ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம்.
இது 4
இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகான கூட ஷேப்பில் வந்துட்டு இருக்குது.
கூட மாதிரி
பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. 4 பீஸே வந்துட்டு ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
மாடல்.
இதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரவுண்டு ஷேப்பில் 6 பீஸ் வந்து 99 ரூபா மட்டும்தான். இங்கே நீங்கள் பார்க்குறது எல்லாமே அதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான்.
தள்ளி போங்க, தள்ளி போங்க. அப்படியே பார்த்து வீடியோ எடுத்துவாங்க.
இந்த மாதிரி
ஓகே, இதுலேயே உங்களுக்கு 4-5 ஷேப் இருக்குங்க. ஓகே, உங்களுக்கு காம்போலேயே நல்லா கலர்ஃபுல்லாக வந்துட்டு வேணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. 6 பீஸ் சேர்த்தியே 99 ரூபாய்க்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுலேயே வந்துட்டு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே 8 பீஸே வந்து 99 ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாங்க. அதுலேயே உங்களுக்கு ஸ்கொயர் டைப்பில் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே இதுவும் 6 பீஸ் லாக் டைப்லேயே கொடுத்துருக்காங்க. 6 பீஸ் சேர்த்தியே 99 ரூபா மட்டும்தான்.
இந்த இது செட்டு பாட்டிலு 120.
உங்களுக்கு ஈவன் வாட்டர் பாட்டில்ஸும் பார்த்துட்டிங்கன்னா 4 பீஸ் செட்டே வந்துட்டு 129 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒரு செக்ஷனை எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. கண்டிப்பாக வந்துட்டு பூஜைக்கெல்லாம் நம்ம கோயிலுக்கு பூஜை கூடைக்கும் வந்துட்டு கொண்டு போகிறக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கோவில்லையே வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குது, அதில் வந்துட்டு பக்தர்களுக்கெல்லாம் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுன்னா இந்த ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வெறும் 69 ரூபா மட்டும்தாங்க. எவ்வளோ கலர்ஸ் மட்டும் இருக்குன்னு பாருங்கள். எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஈவன் வந்துட்டு கொலுக்கும் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு இதெல்லாம் ஒரு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்குறதுக்கு அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கண்டெய்னர்ஸ்லேயே பார்த்துட்டிங்கன்னா இது எல்லாமே 6 பீஸ் செட்டு வருதுங்க. 6 பீஸ் செட்டுமே சேர்த்து ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்லேயுமே உங்களுக்கு கலர்ஸ் ஆப்ஷன்ஸோடு தான் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கூடையெல்லாம் 99க்கு சான்ஸே இல்லை. நல்ல பெரிய சைஸ் கூடைங்க. நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்துட்டு போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மல்டி பர்பஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருந்தது. வெறும் 99 ரூபா மட்டும்தான். இதுவும் அழகாக உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க மூடி. 5 பீஸ் செட்டு வருதுங்க. ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். ஓகே, ரொம்பவே அழகாக இருக்குது. இது எல்லாமும் இப்போ ஸ்டோரேஜில் புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தாங்க. 3 பீஸ் செட்டே வந்துட்டு ஜஸ்ட் 99 ரூபாய்க்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு சைடில் பிரிண்ட் போட்ட மாதிரியும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் பாருங்கள். கிட்டத்தட்ட 4 கலர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு இதுலேயுமே வந்து கிடச்சிரும். அதுலேயே உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே இதுவும் வந்துட்டு எடுத்துக்கலாம். இதுவும் 3 பீஸ் 99 ரூபா மட்டும்தான்.
109க்கு கொஞ்சம் சைஸ் மாறும்.
உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலுமே 3 பீஸ் வந்து 109 ரூபாய்க்கு நல்லாவே பெரிய சைஸு. அதுலேயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இது எல்லாமே அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் தான். அதுலேயே உங்களுக்கு குட்டி சைஸ் வேணும்னாலுமே 4 பீஸ் வந்து 99 ரூபாய்க்கு வந்து 5 பீஸ் வருதா?
5.
ஓ சூப்பர். 5 பீஸே வந்துட்டு 99 ரூபா மட்டும்தான். இந்த டைம் நிறைய புது மாடல்ஸ் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் ரிட்டன் கிஃப்டெல்லாம் கொடுக்குறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளேயே நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்குது. இது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான அழகான ஓவல் ஷேப்பில் இதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் செட்டு தான். வெறும் 99 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு செக்ஷன் பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. வெறும் 59, 89 மட்டும்தான். இதில் உங்களுக்கு 2 டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் இருக்குது. 2 டிஃப்ரெண்ட் சைஸில் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். சின்ன சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 59, அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸு 89 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க.
இது
இதுலேயுமே கலர்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. டேரெக்டாக வந்து மட்டும்தான் நீங்கள் பை பண்ணிக்க முடியுங்க. ஆன்லைனில் அவைலபிளாக இல்லை. அதனால் நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வடவள்ளியில் இருக்கக்கூடிய 99 மார்ட் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த சீசனுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஸ்டோரேஜில் எப்போவுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன் தான் இருக்கும். இந்த டைம் நிறைய இறக்கியிருக்காங்க. இதுவும் 4 பீஸ் 99 மட்டும்தாங்க. அதுலேயே உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே இது 4 பீஸ் வந்து 99 ரூபாய்க்கு கலர்ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே இதுலேயும் குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது பெரிய சைஸ் 129 ரூபா வந்துட்டு வருது. அதுலேயே உங்களுக்கு குட்டி வேணாலுமே நீங்கள் வந்துட்டு பார்த்து எடுத்துக்கலாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஸ்டோரேஜில் இந்த மாதிரி பிரிண்ட் போட்ட மாதிரி வேணும் அப்படின்னாலுமே எடுத்துக்கலாம். பிளெயின் வேணும்னாலுமே எடுத்துக்கலாம். இதுலேயுமே உங்களுக்கு வெரைட்டிஸ் வந்துட்டு எக்கச்சக்கமாக வந்துட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாமே 6 பீஸ் செட்டு வந்துட்டு வருது. ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். இப்போ நம்ம பார்த்த டிரான்ஸ்பரண்ட் மாடல்லையே மொத்தம் 3 சைஸ் இருக்குங்க. அது வந்துட்டு நம்ம பெரிய சைஸ் பார்த்தோம். அதை விட சின்னது பார்த்துட்டிங்கன்னா 3 பீஸ் 249 ரூபா வந்துட்டு வருது. அதை விட குட்டி சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 3 பீஸ் 149 ரூபாய்க்கு வந்துட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் இப்போ வந்திருக்கு. டேரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.